கைஸ், வாங்க இன்றைக்கி வந்து ஒரு ரிவ்யூ பாக்ஸ் தான். என்ன பாக்ஸ்னால் சாப்பிட்றது தான், வேறு ஒன்றும் இல்லை. ரம்ஜான் டைமில் மட்டும் கிடைக்கிற நம்மளுக்கு இஃப்தார் பாக்ஸில் என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். SS ஹைதராபாத்லேருந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். ப்ரைஸ் வந்து 390. நான் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணனால 420 கிட்ட வந்துச்சு டெலிவரி சார்ஜோட. வாங்க இதில் என்னென்ன ஒர்த்தாக இருக்கா இல்லையா பார்க்கலாம். நம்மளுக்கு வந்து எடுத்தோடனே ஒரு பிளேட் கொடுத்துறாங்க. அப்புறம் வந்து பேக்கிங்லாம் சூப்பராக பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஓப்பன் பண்ணோடனே நம்மளுக்கு வந்து ஒரு ஜூஸ் பாட்டில் இருந்தது. First juice bottle, water bottle இருந்தது. ஜூஸ் வந்து அவங்க வந்து ஃப்ரெஷ் ஜூஸ் கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். ஆனால் வந்து இது ஆரஞ்ச் ஜூஸ் மாதிரி ஒன்று கொடுத்துருந்தாங்க. பல்பி ஆரஞ்சு அந்த ஜூஸ் கொடுத்துருந்தாங்க. அது கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். அதுக்கப்புறம் வந்து சமோசா கொடுத்துருந்தாங்க. சமோசா நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. அந்த இது நோம்பு கஞ்சியில் போட்டு சாப்பிட 4 சமோசா கொடுத்துருந்தாங்க. ப்ரெட் க்ரம்ஸில் இது பண்ணி வர்த்து தான். சமோசா வந்து ஒரு 4 பேர் சாப்பிட்லாம். ஆனால் வந்து இது வந்து ஒரு 2 பேர்னால் மீடியமாக சாப்பிட்ற அளவு ஆளுங்க இருந்தால் அது 2 பேர் சாப்பிட்லாம். இல்லைன்னா ஒரு ஆளுக்கே கரெக்டாக இருக்கும். அப்புறம் வந்து ஒரு water bottle 500 ml water bottle ஒன்று கொடுத்துருந்தாங்க. இதுதான் ஜூஸ் தான் எனக்கு வந்து இதுவாக இருந்தது. ஜூஸ் ஒரு ஃப்ரெஷ் ஜூஸ் கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். அப்புறம் வந்து ஆனியன் ரைத்தா ஒரு பாக்ஸ் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் ப்ரெட் அல்வா ஒன்று, பிரிஞ்சால் கொடுத்துருந்தாங்க. இது வந்து நார்மல் நம்ம பிரியாணிக்கு வர மாதிரியே வந்துடும். அதுக்கப்புறம் வந்து இது சிக்கன் 65 2 பீஸ் கொடுத்துருந்தாங்க. ஒரு பீஸ் வந்து ஃபுல்லாக எலும்பாக தான் இருந்தது. அந்தளவுக்கு இதில் பீஸ் கொஞ்சம் நல்லா வச்சு கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். ஆனால் டேஸ்ட்டெல்லாம் சூப்பராக இருந்தது சிக்கன் 65. அதுக்கப்புறம் வந்து இது 4 டேட்ஸ் கொடுத்துருந்தாங்க. டேட்ஸ் வந்து ரொம்ப ட்ரையாக இருந்தது. நார்மலாக கொஞ்சம் இதுவாக இருந்தால் நல்லா இருந்திருக்கும். ரொம்ப ட்ரையாக இருந்தது, சாப்பிடவே கஷ்டமாக இருந்தது. அதுவும் 4 கொடுத்துருந்தாங்க. சின்ன பசங்கள்லாம் இருந்தால் ஒரு நாலு பசங்க தான் சாப்பிட்ற அளவுக்கு இது ஒர்த்து தான். அதுக்கப்புறம் வந்து நோம்பு கஞ்சி கொடுத்துருந்தாங்க. நோம்பு கஞ்சி நல்லா டேஸ்ட்டாகவே இருந்தது, சிக்கன் பீஸ்லாம் போட்டு. அதுக்கப்புறம் வந்து ஃப்ரூட்ஸில் வந்து அப்புறம் இது திராட்சை, அதுக்கப்புறம் வந்து வாட்டர் மெலன், அதுக்கப்புறம் பப்பாயா போட்டு கொடுத்துருந்தாங்க. அது ஒர்த்து தான், நல்லா இருக்குது, ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்தது. அதுக்கப்புறம் நோம்பு கஞ்சி தான் நிஜமாக செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நீங்கள் ஒரு வாட்டி வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாகவே செஞ்சு கொடுத்துருந்தாங்க, பீஸ்லாம் குட்டி குட்டியாக போட்டு. அதுக்கப்புறம் வந்து மெயின் மேட்ரு வந்து பிரியாணி தான். பிரியாணி வந்து ஒரு ஆள் சாப்பிட்லாம் அந்த அளவு தான் இருந்தது. பீஸ் அவ்வளோவா இல்லை. ஒரு முட்டை வச்சு ஒரு பெரிய பீஸு ஒரு சின்ன பீஸ் தான் இருந்தது தவிர, அந்த நம்ம நார்மலாக ஸ்மைலி பேக்குன்னு அது ஒரு பிரியாணி இது இருக்கும், அதில் எஸ்எஸ்ல அது நல்லா ஒர்த்தாக இருக்கும் 2 பேர் சாப்பிட. அது நான் உங்களுக்கு ஒரு நாள் ரிவ்யூ பண்ணி காமிக்கிறேன். இதில் இவ்வளோ தான் இருந்தது. எனக்கு வந்து இது ஒர்த்தா இல்லையான்னு எனக்கு எப்படி சொல்கிறேன்னா, சின்ன பசங்களாம் சாப்பிட்றதுக்கு ஒர்த்து, நம்ம பெரியவங்க சாப்பிட்றதுக்கு ஒர்த்து இல்லை. நீங்கள் ஒரு வாட்டி வேணால் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரம்ஜான் டைமில் நீங்கள் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.